ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட தோட்டத்துக்கு வந்து சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். எங்களோட தோட்டத்தில் என்ன விவசாயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு செடி வந்து விவசாயம் பண்ணியிருக்கோம். இந்த விவசாயம் பார்த்திங்கன்னா 3 மாதத்தில் வந்து அறுவடை பண்ணிடலாம். அதுக்காக இந்த விவசாயம் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோங்க. இப்போ இதுக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து இதே செடி வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த செடி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்திருக்கும். இப்போ வந்து இது வந்து பூ எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா காய் வைக்கும். காய் வச்சுட்டு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40லேருந்து 45 நாளுக்குள்ளே இதை வந்து அறுவடை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து விவசாயம் பிடிக்கும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா எங்களோட பாப்பா வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா. இதில் வந்து எங்கள் கீழே இருக்க செடி பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். இந்த சைடு வந்து லெஃப்ட் சைடு இருக்க செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க மாதிரி தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே போட்டுட்டோம். இந்த செடி வந்து இன்னும் ஒரு 20லேருந்து 25 நாளுக்குள்ளே நாங்கள் அறுவடை பண்ணிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிணத்துலேருந்து எப்படி தண்ணி எடுத்து நாங்கள் காட்டுக்கு வந்து பாய்ச்சுறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்பீங்க. ஆயில் மோட்டரில் தான் வந்து தண்ணி பாய்ச்சுறோம் பாருங்கள். மேலே இருக்க பார்த்திங்கன்னா அதுதான் இன்ஜின். அதிலேருந்து கீழே பம்பு செட்டு வச்சு லென்த்தாக பைப் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு அதிலேருந்து தண்ணி எடுக்கிறாங்க. அந்த தண்ணி மூலமாக தான் நாங்கள் காடு வந்து ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 20 நாளுக்கு முன்னாடி வந்து எள்ளு செடி வந்து விதைச்சோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த செடி வந்து பார்க்குறீங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா பூ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. பூவெல்லாம் காயாக மாறிடுச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நாளுக்குள்ளே இந்த காயை வந்து அறுவடை பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா செடியில் காய் இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
இந்த வந்து எள்ளு செடி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா செடி வந்து ரொம்ப தூரத்தில் இருந்தால் மட்டும்தான் காய் வந்து நிறையா கிளைகள் வந்து நிறைய பிரிஞ்சு வரும். ரொம்ப கிட்ட கிட்ட இருந்தது அப்படின்னா ஒரே கவை மட்டும்தான் இருக்கும். காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் செடியில் பார்த்திங்கன்னா 1-2 பூ மட்டும்தான் இருக்குது. அது மட்டும்தான் காயாகும். அதுக்கப்புறம் பூ வைக்காது. இப்போ பார்க்குற செடி பார்த்திங்கன்னா வெள்ளை எள் செடி பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்திங்கன்னா கருப்பு எள் ரகத்தை சேர்ந்தது. அதனோட செடிக்கும் இதனோட செடிக்கும் வந்து கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோ எப்படி அறுவடை பண்ணுறோம், அதை அறுவடை பண்ணிவிட்டு எப்படி எவ்வளோ மொத்தமாக எள் எவ்வளோ ஆகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைக் பண்ணிடுங்க.
தொடர்ந்து இதே மாதிரி விவசாயத்தோட டாபிக் பார்க்கணும் அப்படின்னா சேனல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து எப்படி அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.